ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சுவையான ஒரு திருக்க மீன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ஒரு ரெண்டு கிலோ அளவில் திருக்க மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சிடலாம். ரெண்டு கிலோங்கிறனால கொஞ்சம் அதிகமாகவே புளி எடுத்துக்கலாம். ரெண்டு லெமன் பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இது கூட நல்லா ஒரு கப்பு அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ இது கூட பெரிய தக்காளியாக நாலு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சின்ன தக்காளினா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகா. இந்த தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கி வரணும். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கிறேன், ஏன்னா நம்ம மிளகு கூட ஆட் பண்ணுவோம். இது கூட ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் மல்லித்தூள் எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுறலாம். இந்த மசாலா வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மசாலாவை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட நாம் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியையும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜ்லேயே இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு இது மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். இந்த மாதிரி முறை கூட்டி வர ஸ்டேஜில் ஒரு பெரிய சைஸ் இந்த மாதிரி பூண்டு, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகையும் சேர்த்து தட்டி உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி ஓரளவு கொதிக்க ஆரம்பித்த உடனேயே நாம் கழுவி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கிலோ அளவில் திருக்க மீன் எடுத்திருக்கேன். இந்த மீனில் பார்த்திங்கன்னா முள்ளுலாம் எதுவுமே இருக்காது. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா கறி மாதிரி இருக்கும். நடுவில் மட்டும்தான் ஒரு முள் இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். இப்போ நாம் கழுவி வச்சுருக்க மீனை உள்ளே சேர்த்துக்கிறேன். இது மற்ற மீன் மாதிரிலாம் சீக்கிரமாக உடஞ்சி போயிடாது. இது அப்படியே கறி துண்டு மாதிரி நல்லா உடையாமல் அப்படியே தான் இருக்கும். அதனால் நம்ம ஸ்டார்டிங்லேயே சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுறலாங்க. இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த திருக்க மீன் குழம்பு மொதல் நாள் செஞ்சு மறுநாள் சாப்பிடும்போது டேஸ்ட்டு இன்னும் பெஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.